மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஆ அடடடடா, இங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்ப, அடடடடடா, பொண்டாட்டி சொல்லி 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 சொல்லிக்கிறாளே. நான் கூட என்ன குமுதா கும்முன்னு ஆயிட்டு போயிட்டு இருக்காளேன்னு நினைச்சேன். குமுதாவை விட நீ கும்முன்னு இருக்கேன். ஆறு பவன் வளையல கையில போட்டவனே சிரிப்புன்னா கடப்பண்ண என் பொண்டாட்டிக்கு. ஆகா.
போயா, ஆறு பையன் மலையில வாங்கி கொடுத்துட்டு இப்ப உங்கள்ட்ட பேச்சு. யாயா, ஒரு பத்து சவரன்ல ஒட்டியா நான் வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவேன்.
என் பொண்ணு தாய்க்கு ஒட்டியானம் வேணுமாடி, ஒட்டியானா வாங்கி கொடுத்துருவா. பொண்ணு தாங்கி இன்னொரு நாலஞ்சு வீட்டுல வட்டி காசு வர வேண்டியது இருக்குது. பையவிலையே தரமாட்டேன் இந்தாதான் அந்தாதான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மிரட்டி ஒரு மிரட்டி மிரட்டி வச்சு வந்திருக்கேன். கைக்கு காசு வந்துரும் நினைக்கிறேன். காசு கைக்கு வரட்டும். ஒட்டியானடி ஒட்டியானா, உனக்கு ஆசைப்பட்ட அத்தனை யானத்தையும் வாங்கிக்க சரியா? போவடா போவ.
ஐயா ஐயா, என் புருஷனை கொண்டு விட்டானே.
இந்த கம்னாடிடா, எந்த கம்னாடி பின்னாடி இருந்து உதச்சவன் தைரியம் இருந்தா நெஞ்சுக்கு முன்னாடி வாங்கடா. டாய் நான் தான்டா, நான் உன் கணக்கு தெரியலையோ? நெஞ்சுக்கு முன்னாடி தான்டா நிக்கிறேன் முட்டா பயலே. நீயா? என்ன தைரியம் இருந்தா கண்ணாடி பயலே ஏன் மேல காலை வைப்ப?
யோ சுள்ளி, சும்மா இருந்து தொலைற. அண்ணன் தொண்டராசனே, அண்ணன் சும்மா விரட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தோம்னா சும்மா விளையாட்டுத்தனமா வந்து உங்க மேல விழுந்து விட்டாருனே.
ம் என்னம்மா என்ன கிண்டல் பண்றியோ?
ஐயா, நெசமா தானே? நெசமா சத்தியமா? எங்க தோட்டத்தை பாத்தியா? யோ சுள்ளி, நீ அவுட்டியா? Out out.
ஏய் என்னடி என்னங்க வந்து நாடகம் நடிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்க? ஏன் அவனை உண்மைக்கு நான் அடிச்சேன்னு சொல்ல முடியாதானே? டேய் ஆமாடா, வேணுக்கு முன்னே தான் மிதிச்சேன். இப்ப அதுக்கு என்னப்ப?
ஐயோ, நிலவரம் புரியுமா? சும்மா இருயா. யோ, சும்மா இருந்து தொலையா.
டேய் நிதானத்துல தான் இருக்கியா? யார் மேல காலை வச்சிருக்கேன் நினப்பு இருக்கா? ஒத்த கடை தொண்டராசு மேல வச்சிருக்க. டேய் சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ உன்னைய. டேய் என்னடா பண்ணுவ? வெட்டிருவியோ? வெட்டுறா பாப்போம். வீட்டுல ஆம்பளை இல்லாத நேரமா பார்த்து பொம்பளைட்ட வந்து பேசுனதே தப்பு, இதுல வேற வாய் சவுடல் வேறையோ? நான் தான்டா அப்படி எல்லாம் பேசுற பேச்சுக்கு நேரம் நான் தான் உன் தலையை சீவி போட்டிருக்கணும். ஓஹோ, அப்ப என்ன எதுக்குட காசு வாங்கினேன் என்கிட்ட? எதுக்கு காசு வாங்கினேன்? காசு வாங்கும் போது காலை பிடிக்கிறது, திருப்பி காசை கேட்டா காலால மிதிக்கிறதா? கடங்கார நாய்களா, உங்களுக்குலாம் ரோசம் ஒரு கேடு. வீட்டு வாசல்ல வந்து நின்று கத்துறது உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருதோ? உன் வீட்டு வீட்டு வாசலடா, உன் வீட்டு பெட்ரூம்ல வந்து நான் காசு கேட்பேன்டா.
என்னடா சொன்ன? பெட்ரூமுக்குள்ள வருவியா? பெட்ரூமுக்குள்ள வருவியா? பெட்ரூமுக்குள்ள உன்னோட காசு கை நீட்டி காசு வாங்கிட்டா வாயில என்ன வேணாலும் வச்சு பேசுவியா? உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, மறந்துட்டு பேசுறியோ? வந்து பாருவேன், வந்து என் வீடு என் வீடு படிய மிதிச்சு பாருவேன். காலை வெட்டி போடுவேன்டா, காலை வெட்டி வீசி போடுவேன். ஏய், அப்படி தாண்டி பேசுவோம், அப்படித்தான் பேசுவோம். கடனை கை நீட்டி வாங்குறீல, குடுக்க வக்கு இல்லாட்டி இன்னமும் பேசுவோம், இதுக்கு மேலையும் பேச தாண்டி செய்வோம். என்னடி பண்ணுவீங்க நீ? உன் புருஷன் என்னடி பண்ணுவிய?
வாடி என் இவளே, உன் பேச வந்தது உன்னைக்கு தாண்டி. நேத்து தான் என் புருஷன்காரன் உன் மூஞ்சிலே விட்டு அடிச்சுட்டு வந்தாரம்ல காசை. அப்ப என்ன தைரியத்துல என் வீடு ஏறி வந்து காசு கேட்க வந்தீங்க? ஆ, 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 ஏ, ஏ, அது வந்து ஆமா, ஆ, கு- கு- கொடுத்தியா? ஆ, அதுக்கு
ஆ, என்னடி சொல்ற? காசை கொடுத்துட்டனா?
ஆ, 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 ஆமாய்யா, ஆமா, வந்து கொடுத்தேன். நான் அப்புறம் நகை கடைக்கு காசை எடுத்துட்டு போயிட்டேன், சொல்ல மறந்துட்டேயா.
ஏன்டி வரவு செலவுல எப்படிலாம் நீ அசிங்கப்படுத்துற? இ- இப்ப என்னடி பண்றது?
யோ, எதையாவது சமாளிச்சு தொலையா. நம்ம வீட்டு வாசல்ல நம்ம தெருவுல உன்னை கையை நீட்டி அடிச்சிருக்கா ஒண்ணும் இல்லாதவன். நம்மளுக்கு என்னையா, உனக்கு என்னையா, ராசாவுக்கு அவன் காசு தந்தா என்ன தராட்டி என்னையா? இவனை அடி வாங்கிட்டு இதோட நீ விட்டாயின்னு வைக்கி, இந்த தெருவுல பக்கத்து வீட்டு காரி நம்மள தூர காரி துப்பாளுங்கய்யா. இந்த தெருவுல தலை நிமிர்ந்த மாதிரி நடக்க முடியுமா? விடாதயா விடாதயா. ஓய், அங்க என்ன டிஸ்கஷன், அங்க என்ன டிஸ்கஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன். பண்ண தப்ப புருஷன் மடன்னு சேர்ந்து அப்படியே கவுத்து போட்டு மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களோ? ஆஹா, அப்படியே எங்கட வாங்குற கடனை கொடுத்து விட்டா இவ கடனே இல்லாத ஊர் மெச்சர குடும்பம். அடடடடடடடா. இவனுங்க பொழப்பு தெரியாது, உன் பொழப்பு நார்ன பொழப்பு தெரியாது. ஊர் ஃபுல்லா கடனை வாங்கி வச்சுட்டு கஞ்சியை காய்ச்சி குடிக்கிறதா குடும்பம் தான் நீ உன் குடும்பம். இதுல வேற ஒரு கடனை கொடுத்தவங்க ரோச பொத்துக்கிட்டு வந்துருச்சு உங்களுக்கு பொத்துக்கிட்டு. ஆ, காசு பணம் இல்லாதவங்களுக்கு ரோசமான சூடு சொல்றெல்லாம் இருக்கப்படாதுங்கிறீங்களோ? என்ன பண்ண தப்ப மறைக்க பாக்குறியா உன்னைய?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
விடுடி, விடுறியா இல்லையாடி? ஐயையா ஐயையா, கொடுத்த காசை கேட்க வந்தா இப்படி முடிய இழுத்து போட்டு அடிக்கிறாளே. கேக்குறது பெரிய மனுஷன்லாம் எங்கடா போனீங்க? வாங்கடா. ஐயையா, விடுமுடி அடியாலே, அடி விடுமுடி. அந்த தம்பி அவன் கோவத்தை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து நீ என்ன இப்படி காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? அடியே அடியாலே, இது வனரோசா, வேணாம் அடி, இது இது வேணாம் அடி, அடி விடுடி, அடி விடு, இங்கிட்டு இங்கிட்டு வா முதல்ல, இங்கிட்டு தள்ளி வாடி. போக்கா கிட்டு போறியா இல்லையாக்கா? கல்லடிய கூட தாங்குவா அந்த வனரோசா, சொல்லடிய தாங்க மாட்டேக்கா. இவளை சும்மாவே விட மாட்டேக்கா. நீ தள்ளி போக்கா நீ.
ஆ, இந்த பக்கம் என்ன புருஷன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண போறேன்னு ஒடியாந்து போட்டு இங்க தாறுமாறா பண்ணிக்கிட்டு தெரியுதே. ஐயோ, ஏன் வனரோசா, நம்ம சொன்னோம்னா நம்மள நாலு போடு போட்டு உட்கார வச்சு தரக்கு பிறக்குன்னு மிதிச்சு போடுவாளோ?
ஐயோ விடு மடி, அடி சொன்னா கேளு மடி. ஐயோ, ஊரோட அத்தனை பேரும் சுத்தி நின்று வேடிக்கை பாக்குறாங்களே, தப்பு என்னமோ நம்ம மேல மாதிரி. ஆ, இது சரிப்பட்டு வராது, பேச்ச மாத்தி பேசி போடுவோம். ஊரு ஜனமெல்லாம் சுத்தி நின்று வேடிக்கை பாக்குதே. அசிங்கம்னா என்னன்னு தெரியாம இருந்த குடும்பமெல்லாம் இங்க பாத்தீங்களா அந்த கொடுமைய? கடன் கொடுத்தவன் அடிச்சு போய் காசு கேட்டு பார்த்திருக்கான், கடன் வாங்கினவன் காதுல விழுந்து பார்த்திருக்கான். இங்க கொடுத்த காசு கேட்க போனா அடிச்சு உட்கார வச்சு இப்படியா.
தெரிஞ்சிருக்க வைக்கிறாங்களே. இதுக்குதான் நல்ல மனசா ஊருக்கு யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது, அடுத்த வீட்டுக்கு உதவி பண்ணாத யான்னு சொன்னனே. அந்த மனுஷன் எங்க கேட்டேன், உதவி உதவி உதவின்னு ஓடி ஓடி ஊருக்காரங்க அத்தனை பேருக்கு கொடுத்தானே. இன்னைக்கு ஊரு ஜன மத்தியில இப்படி அடிச்சு உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி விட்டாலே, இதை கேட்க ஊர் இல்லையா, பேர் இல்லையா, நாதி இல்லையா?
என்ன இந்த பிள்ளை, நானும் எங்க போனாலும் பாத்துக்கிட்டு இருக்கேன், யாரையாவது அடிச்சுக்கிட்டே தெரியுதே. கடன் கொடுத்தவங்க காசு கேட்கதான் செய்வாங்க, அதுக்கு கை நீட்டி அடிக்குமா?
அப்படி சொல்லுங்க பெரிய மனுஷங்களா, அப்படி சொல்லுங்க. இப்பதான் நீங்க எல்லாம் கரெக்டா பேசியிருக்கீங்க. ஐயோ ஊர் பெரிய மனுஷங்களா, அண்ணே பையனே என்ன நடந்துச்சு தெரியாம ஏதோ பேசணும்னு பேசாது. என்ன வாங்கின காசை கொடுத்து விட்டான், கொடுத்துட்டு வந்து வீட்டுல ஏறி வந்து மான மரியாதை இல்லாம அசிங்கப்படுத்தி பேசினா பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அது என்ன நீங்க கேட்கறதுக்கு நீங்க எதுவும் தெரியாம கொள்ளாம இப்படி பேசுறீங்களே. கொடுத்துருவேடி கொடுத்துருவேன். ஒரு கடனா ரெண்டு கடனா, ஊரு ஃபுல்லா கடனை வாங்கி வச்சுட்டு ஒருத்தருக்கும் கொடுக்காம அவளுக்கு மட்டும் எப்படி கொடுத்துருப்பேன்? திங்க சாத்துக்கு இங்க வக்கடிச்சுக்கிட்டு தெரியுது. இதுல வாங்கின கடன் எல்லாம் கொடுத்து விட்டாலும் அதை நம்ம நம்பணும். ஏங்க ஊரு ஜனங்களா, பெரிய மனுஷங்களா, மீச வச்ச ஆம்பளை எல்லாம் நம்புவாங்களா இதெல்லாம்? அந்த கதையெல்லாம் இவ கொடுத்தாலாம்ல. என்ன நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஆட்கள் வந்துட்டு எனக்கணும் எனக்கணும் அவ அவ சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. அவ என்ன விஷயத்துல எது சொன்னாலும் பரவாயில்ல, பொய் பேச மாட்டா, வாங்கின காசை இல்லைன்னு சொல்ல மாட்டா, அது எனக்கு நல்லா தெரியும். நான் கொடுத்தோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை பத்தி ஒண்ணும் விசாரிக்காம என்னமோ நரம்பு இல்லாத நாக்கு நானும் பேசிச்சா, பல்லு இல்லாத நாக்கு பதினாறு பேசிச்சான் கதையா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்? அண்ணே பராசனே, நீங்க பேசுறது சரியில்லை சொல்லிவிட்டேன். யார் பக்கம் நாயருக்கு என்னன்னு விசாரிச்சு பேசுறவதான் மனுஷன். வந்த வாக்குல எனக்கு என்னன்னு பேசுறது பேச்சா இது? ஊரா இது? என்னமோ நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஊர் உலகம் ஃபுல்லா கடன் வாங்கி வச்சுட்டு ஓடி போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே. இந்த ஊருக்குள்ள மத்த யாரையும் வாங்கியிருக்காளா? அந்த இவன் வாங்கியிருப்பா, வேற யாரோ ஒருத்தர் என்ன வாங்கியிருக்கோம்னு சொன்னா, அப்புறம் வேலை வாங்குற இடத்துல சம்பளத்தை புடிச்சுக்கணும்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க. யாரும் ஒரு கஷ்ட நஷ்டத்தை யார்ட்டையும் வாங்குறது இல்ல, கொடுக்கறது இல்ல. அதுக்காக என்னமோ நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்னென்னமோ நடக்குது, நம்ம ஊரை சுத்தி வாங்கி வச்சுக்கிட்டு ஏமாத்துற மாதிரி. அவ போதாத காலம் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்கியிருக்கா, அதை கட்டி கட்டிக்கிட்டு தானே இருக்கா, அதுக்காக இப்படி அசிங்கப்படுத்துவீங்களா?
நீ என்னப்ப வாங்கி கொடுத்த மாதிரி அந்த பிள்ளைக்கு இப்படி சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருக்கவ?
அக்கா பத்தியா உடம்பெல்லாம் கூனி குறுகி புள்ளரிச்சு போய் நிக்கிறேன். பண்ணாத தப்புக்கு ஈயக்கா, பண்ணாத தப்புக்கு நான் பொய் சொல்லுவேனாக்கா? காசு விஷயத்துல நான் பொய் சொல்லி இருக்கனா? இல்ல அந்த மனுஷன் தான் சொல்லுவாரா? நீ போக்கா, நீ போய் எனக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு உன் பேரை கெடுத்துக்க வேணாம், எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட நிக்கவும் வேணாம், நீ போக்கா. காசு பணம் இல்லாட்டி இப்படித்தான் இந்த ஊர் உலகம் பாக்குமா? என்னைக்கு ஏழை பேச்சு சபையில எடுபட்டுச்சு? பணக்காரவங்க எல்லாம் சொல்றதெல்லாம் உண்மை, காசு பணம் வச்சிருக்கவங்க சொன்னா உண்மை, காசு பணம் இல்லாதவங்க சொல்றதெல்லாம் பொய், அப்படித்தானே? இந்த காசு பணம் இல்லாட்டி இந்த ஊருக்குள்ள மான மரியாதையோட வாழ்ந்துடலாம்னு நினைச்சேனே. என் காசு பணம் காசு பணம் ஒரு நாள் சம்பாரிச்சு போடலாம், அத மான மரியாதை போச்சுன்னா சம்பாதிக்க முடியாதுன்னு எந்த தப்பும் பண்ணாம என்னை குனிக்கு இப்படி நிக்க வச்சு நீ போக்கா, நீ போக்கா.
யோ சுருளி, பாத்தியா? இதுதான் இந்த ஊரு ஜனங்க. பாத்தியா மூஞ்சிக்கு நிறைய எப்படி பேசுறாங்க, முதுகுக்கு பின்னாடிதான் எப்படி பேசிக்கிட்டு தெரிஞ்சாங்கன்னு பார்த்தா. யோ சந்த சண்டாளி இப்படி வாங்கின காசை இல்லைன்னு சொல்றலையா, நல்லா இருப்பாளா?
வனரோசா.
யோ, அவன் இப்படிதான் ஏமாத்தி பொழப்பா போல. நம்மளுக்கு இவன்ட்ட வாங்க கூடாதுன்னு தெரியாம யாருக்கிட்ட வாங்கணும் வாங்க கூடாதுன்னு விவஸ்தை இல்லாம இப்படி வந்து விழுந்துட்டோமேயா. விழுந்து காசு போனதும் போக மான மரியாதை இழந்து நிக்கிறோமே. இப்ப என்ன பண்ண போறோம்? யோ, இதுக்குதான் நில்லையா நில்லையான்னு துரத்துக்கிட்டே வந்தனே. என் பேச்ச கேட்டு நின்றுக்கப்படாதா? வந்து அவசரப்பட்டு அவன் மேல காலை வச்சு ஒரு ஜனங்களை பார்த்தவனா அப்படி மாத்தி சொல்லிப்புட்டேன். போதுமா போதுமா, என் பேச்ச என்னைக்கு தான் நீ கேட்க போற? போ, அத வந்து சொல்லி முடிஞ்சிருச்சுல, போ வீட்டுல போய் நிம்மதியா தூங்கு படுத்து. யோ நில்லியா? யோ ஊரு பெரிய மனுஷங்களா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற அத்தனை பேருக்கு சொல்லிக்கிறேன், காசு பணம் மட்டும் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால எங்க பேச்சு எடுபடல. இன்னைக்கு எங்க பேச்சு நியாயத்தை என்னன்னு கூட யாரும் வாய் காசு கொடுத்து கூட கேட்கல. அது என்னன்னு கூட விசாரிக்கணும்னு உங்க வாய்க்கு தோணல. உங்க மனசு யாகி அப்படி இருக்குது? ச்சே, பூ, நீங்களா மனுஷங்க. காசு பணம் எங்கிட்ட இருந்தாலும் அங்கிட்டே சாஞ்சிருவீங்களோ? இதே ஊருக்கு இதே ஊர் ஜனங்க முன்னாடி, இந்த ஊருக்கு முன்னாடி காசு பணத்தோட கௌரவமா நானும் வாழ்ந்து காமிக்கல, என் பேர் வனரோசா இல்ல. அன்னைக்குன்னு அன்னைக்குன்னு இப்ப சாஞ்சியில அத்தனை பேரும் என் முன்னாடி வந்து நிக்கத்தான் போறிய. அன்னைக்கு வச்சுக்கிறேன் உங்க அத்தனை பேரையும். அன்னைக்குன்னு உங்களை அத்தனை பேரையும் பாத்துக்கிறேன். இன்னைக்கு நடந்தது அன்னைக்கு என்னன்னு உங்களுக்கு புரியும்யா? புரியும். காலம் அதுக்கு பதில் சொல்லும். அந்த கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பதில் சொல்வார் இதுக்குள்ள நியாயத்தை. ஏய் இங்க பாரு, கொடுத்து கை நீட்டி வாங்கின காசை இல்லைன்னு சொல்லிவிடல. நீ எத்தனை நாள் இந்த ஊருக்குள்ள எத்தனை நாள் நீ வாழ்றேன்னு நான் அதை பாத்துறேன்டி. என் வயிற்றுல உன்னை சும்மாவே விடாது. நீ வாழ்றிய அந்த ஊருக்குள்ள, நான் வாழ்றேன்னு பாத்துருவோண்டி, பாத்துருவோம். இப்படி இல்லாம இப்படி இல்லாம போய் சொல்ல சொல்லுது. தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நெஞ்ச தட்டிட்டு வந்து நீ நின்றுருந்தேன்னு வையி, அப்ப நீ நல்லவன் உயர்ந்தவன் நினைச்சிருப்பேன். என் புருஷன் மேல தப்புன்னு ஒருத்தர் கேட்டு இருந்திருப்பேன். ஆனா வாங்கின காசை மத்த நாலு பேரும் ஜனங்க நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாத்தி பேசுற பத்தியா? நீ எல்லாம் ஒரு மனுஷியா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? இந்த காசை வச்சு சாப்பிடணுமா? அதுக்கு செத்து போயிடலாம்டி, செத்து போயிடலாம். பாக்குறேன்டி பாக்குறேன். இந்த காசு பண திமிரோட நீ எத்தனை நாள் இந்த ஊருக்குள்ள வாழ்ந்துருவேன்னு நானும் பார்க்கத்தான் போறேன். நானும் இந்த ஊருக்குள்ள தான் இருக்க போறேன், உசுரோட தானே இருக்க போறேன். ஆ பாத்துக்கிறேன். யோ சுருளி வாயா நீ. யோ சுருளி, நீதி நேர்மை நியாயம்னு வாழ்றவங்களுக்கு அந்த உலகத்துல காலமே இல்லையா? பாத்தியில பாத்தியில இங்க செத்த இடத்துல பழிய தூக்கி போட்டு இப்படி நிக்கிறோம். ஆனாலும் ஆனாலும் நம்ம தோத்து போயிட மாட்டோம்யா, தோத்து போயிட மாட்டோம். இதே இதுக்கு காலம் பதில் சொல்லி இந்த ஊருக்காரங்க அத்தனை பேரும் மனோரசா மேடம்னு வந்து என் வீட்டுக்கு முன்னாடி நிக்க வேண்டிய காலம் வரும். காலம் வருதா இல்லையான்னு பாரு. வாயா, நீ கலங்காதயா, நீ கலங்காத. இதே வைராக்கியத்தோட எந்த இடத்துல விழுகிறோமோ அந்த இடத்துல ஒசந்து நிப்போம்யா, ஒசந்து நிப்போம். வா.
அப்படி சொல்லிடி வனரோசா சிங்க குட்டி. இவங்களுக்கெல்லாம் அப்படி சொன்னாதான் செருப்பால அடிச்ச மாதிரி இருக்கும், செருப்பால. ஐயோ கடவுளே, இப்படி வைராக்கியமா இப்படி அழுதுட்டு போறாளே, மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு போல. அப்புறம் பாதிக்காதா? கழிச்சலா போவேன். காங்கின காசு இப்படி இல்லைன்னு நாக்கு கூசாம இப்படி போய் பேசுறாங்க தீலா, ஊருப்படுவாங்களா அவங்க எல்லாம். ஐயோ போறாளே போறாளே. வனரோசா மேடம், வனரோசா மேடம் நில்லுங்க, நானும் வரேன். எப்படியெல்லாம் பொழைக்கிறாங்க அடுத்தவங்களை ஏமாத்தி. ஹம், நம்ம தான் கெட்டித்தனமா ஒழுங்கா பொழைச்சுக்கணும். இந்த சுருளிய சொல்லணும். யோ என்னென்ன வேடிக்கை, இந்த ஊருக்கு நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்களே அந்த குரூப் தான் நீங்க. ஆ, உங்களுக்குன்னு ஒரு காலம் இருந்தா எங்களுக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு இருக்கும் உங்களுக்கெல்லாம்.